ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தொல்லியல் அகழ்வாய்வு மேற்கொள்ளப்படுற இடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கைப்படி எங்கெல்லாம் வந்து தொல்லியல் அகழ்வாய்வு நடக்க போகுது அப்படிங்கிற இடங்களை வந்து கொடுத்துருந்தாங்க. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடங்களுடைய மாவட்டம் அதை வந்து மேட்சில் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு கீழடி, சிவகங்கை மாவட்டம். இந்த கீழடி தான் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டிலேயே பெரிய அளவில் நடந்த அகழ்வாராய்ச்சி நடந்த இடமா இருக்குது. பத்தாம் கட்ட அகழ்வாய்வு நடந்துகிட்ருக்கு. எந்த நதிக்கரையில் அமைஞ்சிருக்குன்னா வைகை நதிக்கரையில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது தெலுங்கனூர், சேலம் மாவட்டம். இந்த தெலுங்கனூர் பார்த்திங்கன்னா காவிரி ஆற்றுக்கரையில் அமைந்திருக்கு. வெள்ளலூர், கோயம்புத்தூர் மாவட்டம். இந்த வெள்ளலூர் நொய்யல் ஆற்றங்கரையில் இருக்குது. ரோமானிய நாணயங்கள்லாம் இங்கே கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது ஆதிச்சனூர். ஆதிச்சநல்லூர் கிடையாது, ஆதிச்சனூர். ஆதிச்சநல்லூர்ன்றது தூத்துக்குடி மாவட்டம், ஆதிச்சனூர்ன்றது கள்ளக்குறிச்சி மாவட்டம். அடுத்தது மணிக்கொல்லை, கடலூர். இந்த மணிக்கொல்லையில் பார்த்தீங்கன்னா கார்னிலியன் வகை மண் வகைகளும் மணி வகைகளும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்தது கரிவலம் வந்த நல்லூர், அதை யானை வலம் வந்த நல்லூர்னு சொல்லுவாங்க, தென்காசி மாவட்டம். அடுத்தது பட்டணமருதூர், தூத்துக்குடி மாவட்டம். நாகப்பட்டினம், நாகப்பட்டினம் மாவட்டம் தான். இந்த எட்டு இடங்கள்ல தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் அகழ்வாராய்ச்சி நடக்க போகுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பிளேஸில் அகழ்வாய்வு நடக்கும்னு சொல்லி அவங்க பட்ஜெட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா கீழடி சிவகங்கை மாவட்டம், வெம்பக்கோட்டை விருதுநகர் மாவட்டம். இந்த வெம்பக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் கட்ட அகழ்வாராய்ச்சி நடந்துட்டுருக்கு. அடுத்தது திருமலாபுரம், தென்காசி மாவட்டம். பொற்பனைக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம். இந்த பொற்பனைக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா பழமையான சிதைவடைந்த செங்கல் கோட்டை வந்து அகழ்வாராய்ச்சி நடந்துட்டு இருந்தது. அடுத்தது கீழ்நமண்டி, திருவண்ணாமலை மாவட்டம். இங்கே பெருங்கற்கால நினைவு சின்னங்கள்லாம் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அது இல்லாமல் ஈம பேழைகளும் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது கொங்கல் நகர், திருப்பூர். அடுத்தது மருங்கூர், கடலூர் மாவட்டம். இங்கே சங்ககால பானை ஓடுகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு மருங்கூரில். சென்னனூர், கிருஷ்ணகிரி மாவட்டம். அங்கே சென்னனூரில் பார்த்தீங்கன்னா மூணு குகைகளில் பாறை ஓவியங்கள் பற்றின அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டது. இது லாஸ்ட் இயர் உள்ள எட்டு இடங்கள். ஸோ இது டோட்டலாக பதினாறு பிளேசஸையும் பார்த்து வச்சுக்கோங்க. எந்த மாவட்டம்னு பார்த்துக்குங்க. கண்டிப்பாக கொஷின் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.